யாராவது இருக்காங்களான்னு பார்த்துப்போம். யாராவது ஃபோன் பேசும்போது வந்துட போறாங்க. இந்த பக்கம் யாரும் இல்ல. இந்த பக்கமும் யாரும் இல்ல. இந்த வீட்ல எதனா நிம்மதியா ஃபோன் பேச முடியுதா? எங்க பார்த்தாலும் யாராவது ஒரு ஆள் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. இந்த பக்கமும் யாரும் இல்ல. இந்த இடம் தான் சரியான இடம் ஃபோன் பேசுறதுக்கு. ஹலோ ஜோசியரே, நான் கலா பேசுறேன், தெரியுதா?
கலா யார் அது? கலா தெரியலையாமா, யாருமா?
என்ன ஜோசியரே என்ன தெரியலன்ட்டீங்க? இந்த அலமேல அம்மா இல்ல, அலமேல வீட்டு அம்மா மருமவ கலா, ரெண்டாவது மருமவ. என்ன தெரியல உங்களுக்கு? எத்தனை தடவை உங்ககிட்ட பேசியிருக்கேன், என்ன தெரியலன்றீங்க? கலாவதி, கலாவதி.
கலாவதியா? சொல்லுமா சொல்லுமா, என்னம்மா விஷயம்?
ஜோசியரே அது ஒண்ணும் இல்ல. இப்ப என்ன மணி 10 ஆகுது. அன்னைக்கு ஒரு 12 மணிக்கே எங்க வீட்டுக்கு வாங்க. ஒரு 2 ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும். அதுதான் உங்களை கூப்பிடலான்னு ஃபோன் பண்ணிருக்கிறேன். வரீங்களா 12 மணிக்கு?
12 மணிக்கு தானா? வரமா வரமா, இன்னைக்கு சும்மா தான் இருக்கிறேன் நானே, வந்துடுறேம்மா. சரி வரவா, போன வச்சிருவா.
ஜோசியரே இருங்க இருங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றோம். நீங்க வந்து இங்க வந்து இருக்கு ஜாதகத்தை பார்த்துட்டு ஜாதகத்துல இருக்கிற மாதிரி சொல்லக்கூடாது, நான் சொல்ற மாதிரி தான் சொல்லணும். சரியா?
என்னம்மா என்ன ஜாதகத்துல இருக்கிறதான் சொல்லுவாங்க, நீ சொல்றத சொல்றதுக்கு நான் எதுக்கு? வேற எவனையாவது வச்சுக்கமா.
ஜோசியரே இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க? நான் சொல்றதை முழுசா கேளுங்க. என்ன உங்களை பத்தி எனக்கு தெரியும். நீங்க இதே மாதிரி எத்தனையோ வீட்டுக்கு போயிட்டு காசை வாங்கிட்டு இந்த மாதிரி அவங்க அவங்க சொல்றதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. உங்களை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு ஒன்றும் உங்களை பத்தி தெரியாது நினைச்சுக்காதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளவு காசு வேணும்னு சொல்லுங்க, நான் தந்துடுறேன். நான் சொல்ற மாதிரி சொல்லணும், சொல்லுவீங்களா?
என்னை பத்தி உனக்கு தெரியுமா? சரி, நான் எவ்வளவு காசு வாங்கணும் அப்ப தெரிஞ்சிடல உனக்கு? அந்த காசு எனக்கு கொடுத்துடணும். கொடுத்துறியா? நீ சொல்ற மாதிரி சொல்றேன்.
சரி ஜோசியரே, எனக்கு தெரியும் எவ்வளவு காசுன்னு எனக்கு தெரியும், நான் கொடுத்துறேன். இப்ப நீங்க என்ன தெரியுமா அங்க வந்து சொல்லணும்? இதுக்கு முன்னே வந்து பார்த்துட்டு போன ஜோசியர் என்ன சொன்னார்னா, இந்த ஒரு 2 ஜாதக போத்தை பார்த்துட்டு இந்த 2 ஜாதகமும் சொந்தத்தில் தாமா கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொன்னாரு. நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னா, இதுக்கு ஆப்போசிட்டா மாத்தி இது வந்து இரவுல தான் கல்யாணம் நடக்கும். அது வந்து அந்த நீங்க அந்த எந்த ஜாதகம் பார்க்கணும்னா அந்த பையனோட ஜாதகம் பார்க்கணும். பையனோட ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த மாதிரி இந்த பையனுக்கு வந்து இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம் நிச்சயதார்த்த தேதி முடிவு பண்ணணும், அதுக்கப்புறம் கல்யாணம் தள்ளி போச்சுன்னா கல்யாண யோகம் போயிடும், அது ஒரு 5 வருஷம் தள்ளி போயிடும் அப்படின்னு ஏதாவது சொல்லி விடுங்க. உங்களுக்கு தெரியல, அதாவது அந்த பையன் வந்து வேற ஒரு பொண்ணை லவ் பண்றான், அந்த பொண்ணுக்கு வந்து இவங்க வீட்டுல சமாளிக்க மாட்டாங்க, இந்த மாதிரி சீக்கிரமா முடிக்கணும்னு சொன்னா அவங்க ஏத்துப்பாங்க. அதான் ஜோசியர் விஷயம். சொல்றீங்களா?
ஆ, இதானம்மா விஷயம். இந்த மாதிரி எத்தனையோ வீட்டுல போய் நான் சொல்லியிருக்கிறேன் நானு. சரிம்மா, நான் எப்படி பேசுனேன் எனக்கு தெரியும், நான் சொல்லிக்கிறேன் விடுமா. உனக்கு இதான விஷயம், நான் முடிச்சு கொடுத்துட்றேன்.
ஆ சரிங்க ஜோசியரே, இதான் விஷயம். அந்த பையனுக்கு வந்து பொண்ணு கேட்க யாரும் வர மாட்டாங்க அந்த வீட்டுல. அந்த பையன் என் கொழுந்தனார் தாங்க. அவன் என்கிட்ட வந்து உதவி கேட்டா, அண்ணி எப்படியாவது வீட்டுல இருக்க சம்மதிக்க வைக்க அப்படின்னா. நான் சொன்னா அந்த வீட்டுல கேட்க மாட்டாங்க ஜோசியரே, எனக்கு இந்த வீட்டுல மதிப்பே கிடையாது. அதான் உங்களை வர வச்சு நீங்க சொன்னீங்கன்னா அவங்க கேட்பாங்க. சீக்கிரமா ஒரு 2-3 நாள்ல போய் பொண்ணு கேட்டு வந்து அதுக்கப்புறம் வச்சு தேதியெல்லாம் குதிக்கணும். அதுக்குதான். ஓகேவா?
சரிம்மா சரிம்மா, சரி நான் 12 மணிக்கு வந்துடுறேம்மா நானு. சரி வைக்கவா?
ஆ சரிங்க ஜோசியரே, நான் வச்சிடுறேன் நானும்.
வீட்டுல யாருமா? அம்மா அலமேலம்மா. என்ன யாரும் வீட்டுல இல்லையா? அம்மா வீட்டுல யாருமா இருக்கீங்க? அம்மா வீட்டுல யாரா இருக்கீங்களா இல்லையாம்மா? அம்மா ஜோசிகாரன் வந்திருக்கம்மா.
ஐயா ஐயா ஜோசிகர் ஐயா.
அம்மா நீங்க யாருமா? இந்த அலமேலம்மா இருக்காங்களா அவங்க இல்லையா? நீங்க யாரு?
ஜோசியரே சொல்லுங்க. அலமேலோட நாத்தனார் தான் நானு. என்ன விஷயம் சொல்லுங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்க சொல்லுங்க. யாராவது வர சொல்லியிருந்தாங்களா?
ஆமாமா ஆமா, இந்த அலமேல இருக்காங்களா அவங்களோட ரெண்டாவது மருமக கலாவதி, அவங்க தான் வர சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி ஜாதகம் பார்க்கணுமாமே, அதான் காலைல ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க, அதான் வந்திருக்கேன் நானு. எங்க அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டா நல்லா இருக்கும்.
யார் ஜோசியரே? கலாவதி கூப்பிட்டாரா? சரி ஜோசியரே இருங்க, நான் உங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வரேன்.
ஆ சரிம்மா சரிம்மா, போயிட்டு அழைச்சிட்டு வாங்க.
மதினி மதினி. ஆ சொல்லு சரசு, என்ன யார் அது? யார் வந்திருக்கா? நான் அலமேலாம என்ன கூட்டின்னு வந்தாங்க, யார் அது? என்ன யார் வந்திருக்கா? மதினி, உன் ரெண்டாவது மருமக கலா தான் ஜோசியரை வர சொல்லியிருக்கா. என்ன சங்கதின்னு தெரியல, வா போயிட்டு கேட்போம். அந்த கலாவை கூப்பிடு. ஐயா வணக்கம் ஜோசியரே, வாங்க வாங்க. என் மருமகளை உங்களை வர சொல்லியிருந்தான். சரி சரி இருங்க, பாய் போடுறேன் உட்காருங்க. என்ன விஷயமா வர சொல்லியிருந்தா எனக்கு தெரியல, என்கிட்ட சொல்லல ஜோசியரே. வரட்டா, வந்ததுக்கு அப்புறம் என்னன்னு பேசிக்கலாம். இருங்க நான் பாய் போடுறேன், பாயில உட்காருங்க.
ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா, உங்க மருமவளை கூப்பிடுங்க, என்ன விஷயம் உங்க மருமவளே சொல்லுவாங்க.
சரிங்க ஜோசியரே, என் மருமகளை அழைச்சிட்டு வரேன், நீங்க உள்ளார வாங்க. இங்க கொஞ்சம் வெயிலா இருக்குது, இங்க உட்காரனா உள்ளார வாங்க, அங்க வந்து உட்காருங்க வாங்க. சரி சரி, நீ ஜோசியரே அங்க பாய் போட்டு உட்கார வைக்க, நான் கலாவை கூட்டின்னு வரேன். ஆ சரி மதினி, போ போயிட்டு கூட்டின்னு வா போ. நான் ஜோசியரை உட்கார வைக்கிறேன் போ. ஐயா ஜோசிக்கிற ஐயா உள்ள வாங்க, அங்க உட்காரலாம் வாங்க. அம்மாடி கலா கலா.
என்னம்மா உங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணுன்னு நினைக்கிறேன். நான் பையனுக்குலாம் கல்யாணம் பண்ணிட்டீங்களா? உங்க பொண்ணை கட்டி கொடுத்துட்டீங்களா?
இல்ல ஜோசியரே, என் பையன் வெளிநாட்டுல வேலை செய்யறான், என் வீட்டுக்காரர் அங்கதான் இருக்கிறாரு. இது அவன் ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் என்னன்னு அவனுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணும். என் பொண்ணுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தான், அது இன்னும் போச்சு. இப்போ ஒரு மாப்பிள்ளை வந்திருக்கிறாரு, ஒரு வாரம் கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறம் மேற்கொண்டு பேசணும்.
ஆ ஆ, பேசுங்கம்மா பேசுங்கம்மா. ஏதாவது ஜாதகம் பார்க்கணும்னா சொல்லுங்க, என்ன கூப்பிடுங்க. என்ன என்ன இப்பெல்லாம் கூப்பிடவே மாட்டேங்க. உங்க வீட்டில் ஏதாவது பார்க்கணும்னா வேற யாரையாவது வச்சு பார்த்துக்கிறீங்க போல. முன்னெல்லாம் கூட்டின்னு வந்தாங்க அலமேலம்மா, வருவேன் நானு. இப்போ நான் வர கூப்பிடவே மாட்டாங்க என்ன.
சரி ஜோசியரே, ஏதோ நாங்க ஜாதகம் பார்க்கணும், இனிமேட்டு உங்க கூப்பிடுறோம் நாங்க. நீங்க ஊர்ல எல்லாம் சொன்னாங்க, அதான் சரின்ட்டு கூப்பிடல. வேற ஒரு ஜோசியரை வச்சு இப்ப கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜாதகம் பொறுத்தெல்லாம் பார்த்தோம், வேற ஒரு ஜோசியரை கூப்பிட்டு பார்த்தோம். இப்ப என்னன்னு தெரியல, கலா எப்படி உங்க நம்பர் கிடைச்சது என்னன்னு தெரியல, கலா கூப்பிட்டுருக்கிறா. சரி, இதுக்கப்புறம் நான் கூப்பிடுறேன் ஜோசியரே.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா.
ஐயா ஜோசிகார ஐயா.
ஆ ஆ வாங்கம்மா வாங்கம்மா. என்ன என்ன வர சொன்னன்ற விஷயத்தை வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லியா? எல்லாம் என்ன உங்களை யார் அழைச்சது, உங்களை யார் கூப்பிட்டதுன்னு கேட்றாங்க. அப்புறம் தான் சொன்னேன், இந்த மாதிரி உங்களை சொல்லி இந்த மாதிரி நீங்கள் தான் கூப்பிட்டீங்க என்ன, சரின்ட்டு உங்களை அழைச்சிட்டு வரேன்னு போனாங்க. ஆ ஏன் வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்ல வேண்டியதானே?
இல்ல ஜோசியரே, சொல்லாதான் பார்த்தேன். சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்களே வர போறீங்களே சொல்லிட்டு தான் ஜோசியரே சொல்லல.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா. என்ன விஷயமா வந்தேன்னு ரெண்டு பேரும் கேட்டாங்க. நீங்க வந்ததுக்கு அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க, நான் சொல்ல. என்ன விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லிடுமா.
அத்தை அத்தை, எல்லாம் உங்க பையன் சரவண விஷயமா தான் வர சொல்லியிருக்கிறேன். முன்ன வந்த ஜோசியரே சொந்தத்தில் தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. எங்க பூமாரிக்கு அவனுக்கு தான் கல்யாணமே நடக்கலையே, சரின்ட்டு அதை பத்தி வேற இந்த ஜோசியர்கிட்ட கேட்பேன் தான் அத்தை வர சொல்லியிருக்கேன். நீங்க போயிட்டு சரவணோட ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க அத்தை. என்னது சரவணனுக்கா? அவனுக்கு ஏன் பாக்குற? அவன் தான் எக்கேடோ கேட்டு போறான்னு சொல்லிட்டான்ல, அவனை பத்தி ஏன் அவனுக்கு ஏன் ஜாதகம் பாத்துக்கணும் இதை பாத்துக்கணும்? அவன் தான் முடியாதுன்னு சொல்லிட்டான், நம்மளா தேவலன்னு சொல்லிட்டான். அவனுக்கு எதுக்கு அக்கறையா நம்ம ஜாதகம் பார்க்கணும்? இதுக்கு எதுக்கு நீ வேற ஜோசியர் வர சொல்லி என்கிட்ட சொல்லி தானே வர வேணாம்னு சொல்லியிருப்பல. அத்தை, என்னதான் இருந்தாலும் உங்க பாசமான புள்ள அவரு. காலகாலத்துல அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல, ரெண்டு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க. இப்ப சரவண மட்டும் கை நழுவி விடுறீங்களே, இது நியாயமா அத்தை? போங்க அத்தை, போயிட்டு அவனோட ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க அத்தை.
கலா, என்கிட்ட நீ ஒரு ஜாதகம் சொல்லாம நீ ஏன் ஜோசியர் வர சொன்ன? அவனுக்கெல்லாம் நான் ஜாதகம்லாம் பார்க்க மாட்டேனானு. இதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை. நீ ஏன் கலா இப்படி பண்ற நீ? என்னம்மா என்ன அலமேலம்மா, இதான் பிரச்சனையா? நான் ஏதாவது தெரியாதனமா வந்துட்டேனா என்ன? சொல்லுங்க, ஒன்றும் நான் கோச்சிக்க மாட்டேன். நீங்க ஏதாவது சொல்லுங்க, நான் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறேன்.
அதை ஏன் ஜோசியரை கேக்குறீங்க? இந்த சரவணனை பத்தி உங்களுக்கு தெரியல, அதான் நீங்களா முன்ன வந்து தப்ப பாத்துருப்பீங்க. அந்த பையன் என்னன்னா என்னைய எழுத்து பேசுறான் ஜோசியர். அவன் என் பேச்சே கேட்க மாட்டான், வேற ஒரு பொண்ணை லவ் பண்றானா, அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிவேன்னு சொல்லிட்டு என்னைய எது தெரிஞ்சு பேசுறான் அவன். அவனுக்கு வந்து ஜாதகம் பார்க்க சொல்லி இந்த கலா உங்களை அழைச்சின்னு வந்திருக்கான். அதான் அவளை திட்டின்னு இருக்கேன்.
அம்மா அப்படியாம்மா? சரிம்மா, உங்களுக்கு விருப்பம் இருந்தா பாருங்க, இல்லைன்னா நான் கிளம்புறேன். ஏதாவது வர சொன்னாங்கன்னு வந்தேன் நானு, ஏதாவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாங்க தான் வந்தேன் நானு. உங்களுக்கு அவன் மேல கோவமா இருக்கீங்க போல. நீங்க அப்புறம் எப்போ வர சொன்னாலும் நான் வரேன் நானு. இல்ல சொல்லுங்க, நான் கிளம்பிடவா?
ஜோசியரே ஜோசியரே இருங்க இருங்க, இங்க ஒன்றும் அவசரப்பட தேவை, இருங்க நான் மதனி கிட்ட நான் பேசுறேன். மதனி ஏன் ஏன் இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிற? சரி போ, போயிட்டு சரவணோட ஜாதகத்தை எடுத்துட்டு வா. எதா இருந்தாலும் பாப்போமே, என்ன இப்ப ஜோசியர் வந்துட்டாரு, இந்த கலா ஏதோ ஆச்சுன்னு வந்துட்டா. சரி பாப்போம், போய் எடுத்துட்டு வா மதனி.
அதுக்கு இல்ல சார், நாம ஏன் உனக்கு பார்க்கணுன்ற நானு.
மதனி அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் போ. இது ஏன் ஜோசியர் முன்னாடி இப்படிலாம் பேசிக்கிட்டு போ போ மதனி போ, போய் எடுத்துட்டு வா போ.
என்னம்மா என்ன ஆச்சு? அந்த அம்மா அந்த மூணாவது பையன் மேல அவ்வளவு பாசமா தான் இருந்தாங்க, ஏன் அது மாதிரி ஆகி போச்சு? என்ன நடந்தது?
அதுவா ஜோசியரே, அந்த பையனுக்கு என் பொண்ணு பூமாரி தான் கொடுக்கலான்னு இருந்தான். நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்தது, எல்லாம் ஏற்பாடு பண்ணான். அவன் என்ன சொல்லிட்டான், கடைசியா நான் வேற ஒரு பொண்ணை விரும்புறேன், நான் பூமாரி கட்டிக்க மாட்டேன் சொல்லிட்டான் ஜோசியரே. அதான் அதான் இப்ப வந்து மனஸ்தாபத்துல இருக்கிறா என் மதனி.
ஓஹோ அப்படியா?
இந்தாங்க இந்தாங்க ஜோசியரே.
பையன் பேரு சரவணன். சரவணுக்கு இப்ப நிலைமை எப்படி இருக்கு? வந்து இந்த மூணாம் அம்மா அலமேலம்மா, இந்த ஜாதகத்துக்கு இப்ப கல்யாண யோகம் ஜாமா ஜோரா இருக்குது. இந்த நேரத்துல கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணீங்கன்னா நல்லபடியா முடியும். அதுவும் இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள நிச்சயதார்த்தத்தை முடிச்சிட்டு ஒரு 2 மாசத்துக்குள்ள கல்யாணத்தையே முடிச்சிடணும். அதுக்கப்புறம் இங்க தள்ளி போட்டீங்கன்னா அது ஒரு 2-3 வருஷம் தள்ளி போயிடுமா. அப்புறம் ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் திரும்ப கல்யாணம் ஏற்பாடு பண்ண முடியும்.
ஜோசியரே என்ன சொல்றீங்க? கல்யாணம் தள்ளி போயிடுமா? ஏன் ஜோசியரே, முன்ன ஒரு ஜோசியர் வந்து என்ன தெரியுமா சொன்னாரு, இந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் வந்து சொந்தத்துல தான் நடக்கும் அப்படின்னு சொன்னாரு சோசியரே. அப்படியா?
சொந்தத்துல கல்யாணம் நடக்குமா? அப்படிலாம் இல்லம்மா இல்லம்மா, ஜாதகப்படிலாம் பார்த்தா அப்படிலாம் இல்ல, யாரோட தான் கல்யாணம் நடக்கும், சொந்தத்தெல்லாம் கிடையாது கிடையாது. யாரோ உங்ககிட்ட மாத்தி சொல்லியிருக்கிறாங்க. என்னோட சர்வீஸ் படி பார்த்தா இத்தனை வருஷமா நான் வேலை செய்யறேன். அம்மாவுக்கு தெரியும், அலமேலம்மாவுக்கு. நான் எந்த காலத்துல இருந்து, எங்க அப்பா காலத்துல இருந்து, சின்ன பிள்ளையில இருந்து நான் கத்துக்கிட்டு இந்த தொழிலை செய்யறேன். நான் சொல்றது தப்பாவே ஆகாது. இது சொந்தத்துல கல்யாணம் நடக்கிறதே கிடையாது இந்த ஜாதகம். நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணிக்கங்க இதுக்கு மேல.
ஜோசியரே எப்படி கல்யாணம் நடக்கும்? ஈத்துன்னு போய் தானே கல்யாணம் நடக்கும். சொந்த பந்த முன்னாடி எல்லாரும் முன்னாடி எல்லாம் கல்யாணம் நடக்காது தானே? இந்த பையன் அந்த பொண்ணை ஈத்துன்னு தானே ஓடிடுவான்.
அம்மா அலமேலம்மா, ஏன் அப்படி எல்லாம் பேசுறீங்க? அப்படியா இல்லையே, உங்க சம்மதத்தோட தான் இந்த கல்யாணம் நடக்குமா? அந்த மாதிரிலாம் நடக்காது. சொந்த பந்த முன்னாடியே எல்லாம் ஊர் ஜனங்கள்லாம் கூடி எல்லாரும் வாழ்த்தி தான் இந்த கல்யாணம் நடக்கும். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் நடக்காதுமா. ஏமா புள்ள மேல கோவமாவே இருக்கிறீங்க? கொஞ்சம் பணிஞ்சு போங்கம்மா. ஏதோ புள்ள ஒரு பொண்ணு ஆசைப்பட்டிருக்கிறான்னா அந்த பொண்ணையே எல்லாம் முடிச்சு பாருங்களா என்னன்னு. இதா பேசுங்க. அந்த பொண்ணு நல்ல பொண்ணா இருந்தா சீக்கிரம் முடிங்கம்மா. இன்னும் ஒரு 2 மாசத்துக்குள்ள கல்யாணத்தை முடிங்க.
ஜோசியரே, நீங்க சொல்ற மாதிரிலாம் நடக்காது. வேணா எல்லாரும் போய் நிப்பாங்க, நான் இருக்க மாட்டேனே. நான் அந்த கல்யாணத்துல முன்னே நின்று நான் எதுவுமே செய்ய போறது கிடையாது. அந்த கல்யாணத்துக்கே வரமாட்டேன் ஜோசியரே. நீங்க என்ன வேணா சொல்லிக்கங்க போங்க. அம்மா அலமேல் அம்மாவோட நாத்தனாரே, உன்கிட்ட சொல்றேம்மா, அவங்க புள்ள மேல கோவமா இருக்கிறாங்க. இப்ப நான் எது சொன்னாலும் அவங்களுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். உன்கிட்ட சொல்றேம்மா கேளுங்க. இன்னும் ஒரு 2 மாசத்துல கல்யாணத்தை முடிங்கம்மா. இல்லைன்னா அப்புறம் கல்யாணம் எல்லாம் யோகெல்லாம் போயிட்டு அப்புறம் பொண்ணும் கிடைக்காது. நீங்க ஏற்பாடு பண்ணாலும் அது ஏதாவது ஒரு தடங்களை நின்று போயிடுமா. சீக்கிரமா கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்கம்மா. அந்த ஏதோ ஒரு பொண்ணை காதலிக்கிறானா அதே பேசுங்கம்மா. என்ன நான் வீட்டுல போய் பொண்ணு கேளுங்க, என்னன்னு பண்ணுங்க.
என்ன ஜோசியர் 10 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 100 ரூபாய்க்கு நடிக்கிறாரு? கல்யாண யோகம் போயிடும், சீக்கிரமா கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்ல சொன்னா போயிட்டு பொண்ணு கேளுங்கன்றத ஏன் இவரு சொல்றாரு? ஐயோ காரியத்தை கெடுத்துருவாரு போலயே. ஜோசியரே ஜோசியரே, நாங்க பாத்துக்கிறோம் ஜோசியரே, பொண்ணு பாக்குறதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நீங்க என்ன ஏதாவது வேற ஏதாவது சொல்றதுனா சொல்லுங்க.
அம்மா கலாவதி அம்மா, அதாம்மா வேற உங்களுக்கு வேற ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க, நான் சொல்றேன். அதான் கல்யாணத்தை சீக்கிரமா முடிக்க பாருங்க, அதான் நான் சொல்லுவேன். நானு கோவம்லாம் இப்ப இருக்கும் அப்புறம் போயிடும், கல்யாண யோகம் அப்புறம் வராது. இப்பயே அதான் பேசி எல்லாம் போயிட்டு முடிங்க என்ன கல்யாணத்தை.
சரிங்க ஜோசியரே, நாங்க பண்ணிக்கிறோம் பண்ணிக்கிறோம். சரி சரி வாங்க, உங்களுக்கான தட்சணையை நான் கொடுக்குறேன் வாங்க.
இவ எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பாக்குறா? இவளுக்கு என்ன அக்கறைன்ற நானு. இவ வேலை உண்டு சோழி உண்டுன்னு போகாம ஜோசியரை கூட்டிட்டு வந்து ஜாதகம் பாக்குறான். ஜாதகம் எங்களுக்கு பார்க்க தெரியாது, பெத்தவன் நானு பார்க்க மாட்டேனா? இவன் என்ன பெருசா அக்கறை காட்டுறா? ஏன் இந்த மாதிரி பண்றான்னு தெரியலையே. இந்த வீட்டு மேல அவளுக்கு ஒரு அக்கறையே கிடையாது, ஒண்ணும் கிடையாது. யார் எக்கறை கேட்டு போனா என்னன்னு சொல்லிட்டு இவ வேலையை இவ பார்த்துன்னு போயிடுவா. இவ என்னமோ சரவண மேல இவ்வளவு அக்கறையா ஜோசியரை வர சொல்லி என்னமோ தட்சணை கொடுக்குறாளா, அதை கொடுக்குறாளா, இதை கொடுக்குறாளா, என்னென்னமோ பேசுறா. என்ன நடக்குதுன்னு தெரியலையேங்க. அம்மா அலமேலம்மா போயிட்டு வரேம்மா. நீங்க கோவத்தெல்லாம் எடுத்து ஓரம் கட்டி வச்சுட்டு உங்க பையனோட வாழ்க்கைய பாருங்கம்மா. என்ன கோவம்லாம் அப்படிதான் இருக்கும் புள்ள மேல, அப்புறம் என்னைக்கா இருந்தாலும் பாசம் வருமா. நீங்க அதெல்லாம் இப்ப கோவம் தனி வரைக்கும் இருந்தீங்கன்னா அப்புறம் கல்யாணம் ஏற்பாடு பண்ண முடியாம போயிடும். சீக்கிரமா பாருங்கம்மா. சரி போயிட்டு வரேன் நானு.
சரி ஜோசியரே, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
அம்மா சரிம்மா போயிட்டு வரேம்மா நானு.
சரி ஜோசிக்கார ஐயா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
என்னம்மா என்ன நீங்க சொன்ன மாதிரி பேசணும்ல, ஏதோ தப்பா பேசிட்டேன் நானு. நீங்க சொல்லி கொடுத்த மாதிரி தான் சொல்லியிருக்கிறேன், ஏதோ தப்பா கிப்பா ஏதாவது பேசிட்டேனா?
ஜோசியரே வாயை மூடிட்டு வாங்க, அந்த பக்கம் வாங்க, இங்க எதுவும் பேசாதீங்க, உங்களுக்கு எல்லாமே கேட்கும், கம்முன்னு வாங்க.
ஹலோ சுப்பிரமணிய, யார் பேசுறேன்னு தெரியுதா? அண்ணே வணக்கண்ணே, சொல்லுங்கண்ணே. தெரியுதுண்ணே, நீங்க தான் பேசுறீங்கண்ணே. ஏதாவது உதவி வேணுமா? என்ன ரொம்ப நாளைக்கு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணிருக்கீங்க, ஏதாவது சொல்லுங்கண்ணே. டேய் சுப்பிரமணிய, ஏதாவது வேலையா இருக்கிறியா இல்ல ஃப்ரீயா தான் இருக்கியா? ஒரு வேலை ஒண்ணு செஞ்சு கொடுக்கணும், செஞ்சு கொடுக்குறியா? அண்ணே சொல்லுங்கண்ணே, உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்? நீங்க எவ்வளவு உதவி எனக்கு பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு செய்ய மாட்டேன் நான் சொல்லுவேனா? நான் வேலையா இருந்தாலும் நீங்க சொல்ற வேலையை முடிச்சுட்டு தானே செய்வேன். சொல்லுங்க, ஏன் இருந்தாலும் நான் என்ன செய்ய மாட்டேன் நான் சொல்ல போறேன். சொல்லுங்க சொல்லுங்கண்ணே. டேய் சுப்பிரமணிய, உன் வாட்ஸ்அப்ல ஒரு அட்ரஸ் வரும் பாரு, அந்த அட்ரஸ்க்கு போயிட்டு நான் சொல்ற இதெல்லாம் போய் விசாரிக்கணும். என்ன அந்த குடும்பம் எப்படி, அந்த குடும்பம் என்னன்னா, அந்த ஊர்ல என்னென்ன சொல்றாங்க, போறாங்க வராங்க, உங்களுக்கு சொத்து பத்துலாம் என்ன இருக்கு, வசதியானவங்களா வசதி இல்லாதவங்களா எல்லா டீட்டெயிலையும் எனக்கு கலெக்ட் பண்ணி சொல்லணும். இதான் வேலை, சரியா?
ஆ, இதானே, இதெல்லாம் செஞ்சிடலானே. நீ எனக்கு வாட்ஸ்அப்ல அட்ரஸ் மட்டும் அனுப்புன, நான் போயிட்டு ஒரு 2 மணி நேரத்துல எல்லாத்தையும் விசாரிச்சு உனக்கு வந்து தகவலை சொல்றேனே, அனுப்புனேன். டேய் சுப்பிரமணிய, நீ அங்க விசாரிக்கும் போது நீ யாரு என்ன ஏதுன்னு கேட்பாங்க. நீ அப்படியே சும்மா கேட்கற மாதிரி கேட்டுன்னு வந்தோம்னா எதையும் சொல்லக்கூடாது. என் பேர் அங்க எதையும் யூஸ் பண்ணக்கூடாது. நீ அப்படியே சும்மா தெரியாம ஆளா யாரோ ஒரு ஆள் மாதிரி சும்மா விசாரிக்கணும். நீ எல்லாரையும் விசாரிக்கிறன்றது யாருக்கும் தெரியக்கூடாது, புரியுதா? அந்த குடும்பத்துல அந்த அம்மா பேர் வந்து அலமேலு அம்மாள், ஓகேவா? அவங்க தான் அந்த வீட்டுல பெரியவங்க. அந்த அம்மாவுக்கு வந்து 3 பசங்க ஒரு பொண்ணு. ஃபர்ஸ்ட் பையன் பேர் கதிரேசன், ரெண்டாவது பையன் பேர் முருகேசன், மூணாவது பையன் பேரு சரவணன், நாலாவதா ஒரு பொண்ணு சந்தியா, ஓகேவா? இதான் அந்த குடும்பத்தோட விவரம். அவங்க வீட்டுல மருமகன் எல்லாம் இருப்பாங்க. நீ என்ன பண்ற, அந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்னு விசாரிக்கிற. முக்கியமா அந்த மூணாவது பையன் சொன்ன பாரு சரவணன், அவனை பத்தி விசாரி, ஓகேவா? அவன் நல்ல பையனா ஏதோ, அவன் வேலை என்ன செய்யறான், சம்பாதிக்கிறானா, போறானா வரானான்றத முக்கியமா விசாரி. ஏன்னா என் பொண்ணு இருக்கால, ரெண்டாவது பொண்ணு ரம்யா, அந்த பொண்ணு ரம்யாவை அந்த பையன் சரவணுக்கு தான் கட்டி கொடுக்கலான்னு இருக்கேன் நானு, ஓகேவா? இந்த ரம்யா வந்து அந்த பையனை காதலிச்சு தொலைஞ்சிட்டா. என்கிட்ட அவனை தான் கட்டிப்பேன்னு அடம் பிடிக்கிறா. வேற வழி தெரியல. ஓரளவுக்கு அவங்க வசதியா இருந்தா கட்டி கொடுக்கலாம் நான் நினைக்கிறேன். நீ என்ன விசாரிச்சணும்னு சொல்லிட்டேன்னா மேற்கொண்டு பண்ணலாம். அண்ணே கேட்கறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க ஒரு பெரிய மாப்பிள்ளையா பணக்கார மாப்பிள்ளையா பார்த்து ரம்யாவை கட்டி வச்சிடலாம்ல. ஏன் அந்த குடும்பம் என்ன ஏதோ கிராமன்றீங்க, அங்க போயிட்டு ஏன் அந்த மாப்பிள்ளையெல்லாம்? நான் சொல்றேன், நான் நிறைய வசதியான மாப்பிள்ளைலாம் இருக்குது, நான் சொல்றேன், அதை போய் என்ன பேசி பாக்குறீங்களா? டேய் சுப்பிரமணிய, எனக்கு தெரியாதாடா எவ்வளவு வேலை பண்றேன் நானு, தொழில் பண்றவன் இவ்வளவு பணக்காரனா இருக்கேன்னு எனக்கு தெரியாதாடா? நான்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன்டா. வேற ஒரு சிக்கல் இருக்குது. இன்னொன்னு இந்த ரம்யா வந்து கட்டிக்க மாட்டேன்றா. நம்ம பொண்ணோட ஆசை நமக்கு முக்கியம். அப்பயும் நான் இப்ப அந்த பையனை கட்டி கொடுக்க போறேன்னு சொல்றேன், நீ விசாரிச்சுன்னு வா. அந்த குடும்பம் நல்லா வசதியான குடும்பமா இருந்தா மட்டும்தான் கட்டி கொடுப்பேன் நான். அந்த பையன் நல்ல பையனா இருக்கணும். நான் எதுவும் எதுவும் தெரியாமலாம் கட்டி கொடுக்க போறதில்ல. முத கட்டமா உன்னை விசாரிக்க சொல்றேன், நீ விசாரிச்சணும்னு சொல்லு, மேற்கொண்டு நான் என்னன்னு பாத்துக்கிறேன், சரியா?